Tamil சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்து வரும் நடிகை த்ரிஷா தற்போது ஒரு மனதை கவரும் ஆன்மீக செயலை செய்துள்ளார். அருப்புக்கோட்டை ஸ்ரீ விநாயகர் கோவிலுக்கு கஜா என்று அழைக்கப்படும் பிரம்மாண்ட இயந்திர யானையை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். இந்த யானையின் உயரம் சுமார் மூன்று மீட்டர், எடை சுமார் எட்நூறு கிலோ என்றும் கோவிலின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. த்ரிஷா வழங்கிய கஜா யானை என்பது பாரம்பரிய யானை வடிவத்தில் முழுமையாக ரோபாட்டிக் அமைப்பில் உருவாக்கப்பட்டு மின்சார சக்தியால் இயக்கப்படும் ஒரு கண்கொள்ளா அதிசயமாகும். த்ரிஷாவின் இந்த செயலுக்கு சமூக வலைதளங்களில் பெரும் பாராட்டும் ஆதரவும் எழுந்துள்ளது. பல சினிமா பிரபலங்களும் கலாச்சார வட்டாரங்களும் அவரை பாராட்டி வருகின்றனர். அத்துடன் த்ரிஷா இந்த இயந்திர யானையை கோவிலுக்கு வழங்கும் தருணத்தில் எடுத்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் தீயாய் பரவி வருகின்றது.